ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோக்கு முன்னாடி போட்ட வீடியோ அவ்வளோ ரீச் ஆகலை. பட் ஓகே, நான் நல்லா நல்ல கண்டென்ட்டாக இதே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டென்ட்டை. நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை எடுத்து போடுவேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாடா, ஒரு Momos கடையை போட்டிருக்கோம். இந்த கடை எப்படியாவது நல்லா வந்துடணும். நம்ம இப்படி ரெண்டு பேசிக்கிட்டு தான் வியாபாரம் எங்கே ஆகும்? இருக்கிறதையும் பூனை தான் தின்னுட்டு போகும். சரி, கூப்பிட ஆரம்பிப்போம் எல்லாரையும். சும்மா கூப்பிட்டா யாரும் வரமாட்டாளுங்க. யாராவது ஆஃபர் சொன்னாலும் வாயை பொளந்துட்டு வருவாளுங்க. எப்படியும் அந்த லட்சுமி அக்கா பால் காய்ச்சிக்கு மொய் வைக்கணும். அப்போதே அது வீட்டில் சோறாக்குறதுல கொஞ்சமாவது கொடுக்கு. அது போக ஃபங்க்ஷன் அன்னைக்குன்னு வைக்கிற சாப்பாட்டை கொஞ்சம் அமுக்கிட்டு வந்து மறுநாள் வியாபாரமாக போட்டு விற்று அதுலேயும் காசை பாத்திர வேண்டியது. சரி சின்ன பொண்ணு, இனிமேல் மச மசன்றதா வியாபாரம் ஆகாது. கத்தி கூப்பிட வேண்டியதே ஊரையே. கூடா கைப்புள்ள, வாங்கம்மா வாங்க. எங்கள் கிட்ட வெஜ் Momos நான்வெஜ் மோமோஸ்லாம் கிடைக்கிது. வெஜ் Momos 5 வாங்கினா நான்வெஜ் Momos 1 ஃப்ரீ. நான்வெஜ் Momos 6 வாங்கினா வெஜ் Momos 2 ஃப்ரீ. இந்த ஆஃபர் இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்தான். மறக்காமல் வாங்கிட்டு போங்கம்மா. வாங்கம்மா வாங்க. என்ன ஒரு பக்கியும் காணோம். நம்மளும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறோம், ஒன்றத்தையும் காணோம். எல்லாம் வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிருச்சுங்களோ. சரி சரி கூப்பிடுவோம், வந்தா வருதுங்க, இல்லைனாலும் வந்ததே ஆகணும்.
அண்ணே அண்ணே.
என்ன பிங்கி?
அண்ணே, பசிக்குதுன்னு, ஏதாவது வேணும்.
என்னட்ட கேட்டா அம்மாட்ட கேளு.
நீ போய் சாப்பாடு கேட்டு வாங்கிட்டு வானே.
வாங்கம்மா வாங்க, எங்களிடம் சிறப்பான veg momos and non veg momos கிடைக்கும்.
அண்ணே அண்ணே, சின்ன பொண்ணத்தை Momos கடை போட்டிருக்கா, எனக்கு வாங்கி கொடு.
என்னட்ட கேட்டா கிடைக்காது பிங்கி. வா, அம்மாட்ட போய் நான் சொல்ற மாதிரி சொல்லு. அப்பதான் அம்மா உனக்கு வாங்கி கொடுப்பா.
ஆ சரிண்ணே.
இங்க பக்கத்துல வா, சொல்றேன். அது என்னன்னா காது கூட அது என்னன்னா.
அண்ணே, இப்படி பண்ணா அம்மா வாங்கி கொடுப்பாளா?
அதெல்லாம் வாங்கி கொடுப்பா. நீ போய் பேசுற விதத்துல இருக்கு. போய் டக்குன்னு பேசி மோமோஸோட வா.
சரிண்ணே, போயிட்டு வரேன்.
அப்பாடா, எப்படியோ பிங்கிட்ட ஏவி விட்டு அம்மாட்ட Momos வாங்க சொல்லியாச்சு. நம்ம போய் ஜாலியாக தூங்கலாம். Momos வந்துடும்.
அம்மா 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 அம்மா! என்ன அம்மா எவ்வளவு சொன்னாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. சரி, காதுகிட்ட போய் கத்துவோம். அம்மா அம்மா, ஐயோ, ஏன்டி இப்படி கத்துற? அம்மா, பசிக்குது, Momos வேணும். இந்த பையனை Momos திங்க தான் இப்படி அலறி என்னை எழுப்பினியாக்கு. மோமோஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. சோறு ஆக்கி வச்சிருக்கேன், போய் தின்னு போ. அம்மா, Momos தான் வேணும். சொன்னா கேளு பிங்கி, கிடையாதுன்னா கிடையாது, அவ்வளோதான். ஐயய்ய, ஆனா ஊனா இந்த பையன் அழுகையை மட்டும் கத்து வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் ஒப்பாரி வச்சே நினைச்சதை சாதிச்சிரு.
இப்ப அழுகை நிறுத்துறியா இல்லையா பிங்கி? நீ மோமோ வாங்கி தரேன்னு சொல்லு, அப்பதான் நிறுத்துவேன். வாங்கி தந்து தொலைகிறேன், போ. போய் டிவி பாரு, நான் வாங்கிட்டு வரேன். அம்மானா அம்மாதான். மோமோஸ் வாங்கி தரேன்னு சொல்லணும். இந்த பையன் அழுகுறான், எங்கன பயணம் போச்சுன்னு தெரியலையே. அம்மா, அவ டிவி பார்க்க, நீ மோமோஸ் வாங்கிட்டு வா போய் சீக்கிரமா. சரி சரி, போற போ. செல்ல அம்மா, நான் கேட்டோன்னே வாங்கி தரேன்னு சொல்லிட்டாப்ல. ஏய் ஜாலி, நான் மோமோஸ் சாப்பிட போறேனே. சின்ன பிள்ளைகளை கவர்ந்து வச்சிருக்காம்மா அந்த சின்ன பொண்ணு. போய் வச்சுக்கிறேன் அவளை. அம்மா மோமோஸ் மோமோஸ்ன்னு சொல்லிட்டு போதே, அப்படின்னா என்ன? அவள்கிட்ட கேட்டா ரொம்ப அசிங்கமாவே நினைப்பாரு. சரி, போய் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். பிள்ளைகளை பெற்று வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கேன். ஐயே ஐயே ஐயே.
என்ன இவ்வளோ நேரம் நாயா பேயா கத்திருக்கோம், ஒரு சனத்தையும் காணோம். என்னாச்சு? ஆ, வர்றாங்க வர்றாங்க, ஓனர் வீலே வர்றாங்களே. வாங்க ஓனர் வீலே வாங்க.
நான் வந்துட்டு தானே இருக்கேன், உனக்கு எதுக்கு இப்போ பேதி இருக்குது?
என்ன ஓனர் வீலே, சாப்பிட்ற கடைக்கு முன்னாடி வந்து பேதி எடுக்குதுன்னு சொல்றிய பேதி?
ஏ மூதேவி, நான் கூட இவ்வளோ அழுத்தி சொல்லல, நீ தான் அழுத்தி சொல்ற.
சரி ஓனர் வீலே, எத்தனை மோமோஸ் பிளேட் வாங்க போறீங்க? 50ஆ 100ஆ?
ஆ, 150 வாங்குறேன், ஓசில மட்டும் கொடு.
எத்தனை மாட்டுக்கு எத்தனை வீட்டுக்கு சொந்தக்காரவங்க நீங்க? உங்களுக்கு நான் கடனில் ஓசியில் கொடுக்குறதா? என்ன ஓனர் வீலே நீங்க இப்படி பேசுறியே?
உனக்கு என்ன பீதி எடுத்துட்டு இருக்குதா நான் கேட்குறேன்.
சரி சரி ஓனர் வீலே, எத்தனை பிளேட் வேணும்?
ஆமா, முதல்ல இந்த மோமோஸ்ல என்ன?
எங்க ஓனரே, ஒரு பிளேட்டு சாம்பிள் தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கும்னு.
சாம்பிள் பார்க்கறது ஃப்ரீயா தருவியா?
ஆஹா, நோ நோ, சாம்பிள் பார்க்குறதா காசு தான்.
காசெல்லாம் செய்து வச்சு என்ன பண்ண போறா நீ?
ஓனரே, உங்களை மாதிரி 10 வீடு 10 மாடுலாம் சொந்தக்காரவளாக போகிறேன்.
என்கிட்ட வரலாம், அதான் நானே போகாதா?
இருங்க ஓனரை வீலே, நான் ஒரு பிளேட்டு மோமோஸ் கொண்டாரேன், அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுதான் ஓனரை வீலே மோமோஸ்.
என்ன இது, பயண கொலக்கட்டை மாதிரி இருக்கு, பயண கொலக்கட்டை மாதிரி.
ஓனரே, இது கொழுக்கட்டை இல்லை, மோமோஸ்.
நல்லா பாரு, இது ஒன்றும் மோமோஸ் இல்லை, கொழுக்கட்டை.
நான் உங்கள் வரைக்கும் வர்றேன். கொழுக்கட்டையில் என்னத்தை போட்டு பண்ணுவோம்?
அது தேங்காய் வெள்ளைக்கட்டி தானே வைப்போம்.
ஆனால் இதுக்குள்ளே அப்படி இல்லை. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
கறியும் காய்கறியும்.
எது, கொழுக்கட்டைக்குள்ள கறியை வச்சிருக்கீங்களா? நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க ஓனர் வீல. இந்தாங்க.
ஏய், பார்க்கவே நல்லா மினுமினுன்னு இருக்கு. ஒரு சாப்பிட்டா நம்மளும் மினுமினுன்னு ஆயிடுவோமோ? உள்ள காய்கறிலாம் போட்டிருக்குன்னு சொன்னா. சரி சரி, சாப்பிடுவோம். அம்மாட்ட சொல்லி இனிமே இதே அவிச்சு தர சொல்லி நம்ம மினு மினு மினுன்னு ஆக்கிடுவோம்.
என்ன ஓனர் வீடு ரொம்ப நேரமாக இருந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. பெருசா தின்னுங்க, வாயிலும் சொல்லெல்லாம் ஓடுது.
அவ்வளோ ஜொல்லா ஓடுது,
தரையெல்லாம் வளைஞ்சு ஓடுது பாருங்க.
என்ன என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நான் தின்னு பார்த்துட்டு சொல்கிறேன். டேஸ்டாக தான் இருக்கு மோமோஸு.
இப்படி இருக்கு ஓனர் வீலே கைப்பக்குவம்.
பார்த்தே இருக்கு. இவ்வளோ கறி போட்டது எவ்வளோ?
காய்கறி போட்டது 5 வாங்கினீங்கன்னா 1 கறி போட்டது ஃப்ரீ.
கறி போட்டது 6 வாங்கினீங்கன்னா 2 வெஜ்ஜு ஃப்ரீ. உங்களுக்கு எப்படி வேணும்?
மாடியோ, எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு ரெண்டு கறி போட்டதை மட்டும் உங்களுக்கு போதும்.
என்ன ஓனர் வீரே, ஊர்லேயே பெரிய தலைக்கட்டு, நீங்கள் வாங்காமலையா என் வியாபாரம் போகும்?
பேதி எடுப்பா. உனக்கு என்ன இப்படி பேதி எடுத்துக்கிட்டே இருக்கு இன்னைக்கு முழுக்க? மரியாதையே பார்சல் எடுக்கணும், நான் போகட்டும்.
அப்போ காசு
ஒரு ஓடிட மாட்டேன் தா.
ஏ சின்ன பொண்ணு, என்ன கடை டீ போட்டிருக்க? பார்த்தா என்ன கண்ணாடி தெரியல, மோமோஸ் கடை போட்டிருக்கடி. ஆமா, மோமோஸ்னா என்ன முதல்ல? ஏட்டி திங்க வந்தா தின்னுட்டு போகிறடி. என்ன ஏதோ பாடம் எடுக்க வைக்கிற மாதிரி என்னெல்லாம் எல்லாரும் வந்தாலும் கேட்டு போறிய. சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத. இதுக்கு முன்னாடி இதுனா நான் சாப்பிட்டதே இல்லை, அதான் கேட்டேன். சரி, ஒன்று எவ்வளவு? கறி வச்சது 40 ரூபா, காய்கறி வச்சது 30 ரூபா. என்னடி இவ்வளவு விலை சொல்கிற? கறி வச்சது 40 ரூபாயா? அதுக்குள்ள என்ன அரை கிலோ கறியா வச்சிருக்க நீ? கொடுக்குற வேலை அவ்வளோதான், வேற என்ன வாங்கி சாப்பிடலன்னா போய்கிட்டே இரு, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி சரி சின்ன பொண்ணு, அப்ப இருந்து ஒன்று கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கேட்டுறாவா? கேளும், கேட்டு தொலையும். இந்த மோமோஸ் கடையில் சந்தோஷ் அப்படின்னு போட்டிருக்கியே, அந்த சந்தோஷ் யாரு? அது யார் உனக்கு தெரிஞ்சே ஆகணுமா? ஆமா சின்ன பொண்ணு, அவர் யாருன்னா உன் புருஷன் ஒரு பிள்ளைய வச்சிருக்காரு, அந்த பிள்ளையோட புருஷன். என்ன சொல்லுற சின்ன பொண்ணு? அப்புறம் என்னடி, நானே கடையை வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கேன், என்கிட்ட வந்து அவன் பேர் என்ன இவன் பேர் என்ன, அவன் உனக்கு என்ன வேணும் இவன் உனக்கு என்ன வேணும்னா? அப்படியா சின்ன பொண்ணு, நான் கூட உண்மையோன்னு நினச்சிட்டேன். சரி, எனக்கு கறி வச்சது ஒரு நாடு, கறி வைக்காதது ஒன்று போதும். என்னடி இது கணக்கு? உங்கள் வீட்டிலேயே 3 பேர் தான், நீ உன் புருஷன் ஒரு புள்ள, இத்தனை பேருக்கு என்ன இத்தனை? என் மாமியாருக்கு நான் கறி கொடுக்க மாட்டேன்டி, அதுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அதனாடி அந்த காய்கறி போட்டது ஒன்று என் புருஷனுக்கு, கறி போட்ட மூணு எனக்கு. அடி, அப்படி ஒரு புள்ள பெற்று வச்சிருக்க, அந்த புள்ளைக்கு யார் கொடுப்பா? அது என் புருஷன் கொடுத்துக்குவாடி, நீ பார்சலை கட்டி கொடு. சரி, ஓகே ஓகே, எப்படியோ போங்க. பார்சல் கட்டி கொடுக்க வேண்டியது என் கடமை, காசை கொடுக்க வேண்டியது உன் கடமை. அதெல்லாம் கொடுத்துடுவேன் சின்ன பொண்ணு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஸ் பார்ட்டை நாளைக்கு பார்க்கலாம். பாய்.